உங்கள் முதுகுக்கு பின்னாடி இருந்து உங்கள் க்ளூட்ஸும் வலிக்குது, ஹாம்ஸ்ட்ரிங்கும் வலிக்குது, உங்கள் காஃபும் வலிக்குது, உங்கள் ஈலும் வலிக்குதுன்னா கண்டிப்பாக உங்களுக்கு சயாட்டிக் நர்வ் ப்ராப்ளம் இருக்கலாம். ஸோ எல் ஃபோர் எல் ஃபைவ்ல நர்வ் கம்ப்ரெஷன் இல்லை disc bulge மேபி இருக்கலாம். ஸோ உங்களுக்கு பேக்கில் அப்படியே ஒரு ஷாக்கிங் சென்சேஷன் எப்போவுமே இருக்க மாதிரி இருக்கும். உங்களுக்கு தான் வந்து இந்த வீடியோவே. ஃபஸ்ட் எக்ஸசைஸ் வந்து உங்கள் நர்வை வந்து நம்ம மொபிலைஸ் பண்ண போகிறோம். ஸோ சயாட்டிக் நர்வை ஃபஸ்ட் எக்ஸசைஸ் பேக்கில் ரெண்டு கையை நல்லா டைட் பண்ணிக்கோங்க. ஸோ அதோடு சேர்த்து உங்கள் காலை வந்து இந்த பொசிஷன் தூக்கிட்டு உங்கள் ஹெட்டையும் சைமல்டேனியஸாக வந்து ஆப்போசிட் டைரக்ஷன் மாதிரி ஃப்ரண்ட் பேக் ஃப்ரண்ட் பேக் இதே மாதிரி ஃபிஃப்டீன் டைம்ஸ் வந்து உங்கள் நர்வை நீங்களே மொபிலைஸ் பண்ணலாம். செகண்ட் ஒன் வந்து இந்த மாதிரி லேயிங் பொசிஷன் போயிட்டு உங்கள் நீயை பெண்ட் பண்ணாமல் உங்கள் தெரா பேண்டை நீங்கள் டுவர்ட்ஸ் பாடிக்கு இழுங்க. இழுக்கிறப்ப சேம் டைம் உங்கள் டோவை வந்து ஃபார்வர்ட் பேக்வேர்ட் பண்ணுறப்ப உங்கள் ஹெட்டையும் பண்ணுங்கள். இது பண்ணுறப்ப உங்கள் காஃபில் ஒரு ஷாக்கிங் சென்சேஷன் இருக்கும். தேர்ட் எக்ஸசைஸ் வந்து இந்த மாதிரி வந்து அகேன்ஸ்ட் வாலில் படுத்துட்டு டுவர்ட்ஸ் பாடிக்கு நீயை வந்து பெண்ட் பண்ணுங்கள். அதோடு சேர்த்து நீங்கள் ஃப்ரண்ட்டில் வந்து புஷ் பண்ணுறப்ப உங்கள் லெக்கு உங்கள் டோ வந்து சீலிங் ஃபேஸ் பண்ண மாதிரி ஃபஸ்ட்டு ஒன் டைம் பண்ணிவிட்டு அகைன் உங்கள் பாடியை ஃபேஸ் பண்ண மாதிரி டவுனில் அதே இதில் இறக்கணும் உங்கள் நீயை. இந்த த்ரீ டைப் ஆஃப் டெக்னிக்கை வந்து நீங்கள் ட்ரை பண்ணி பார்த்துட்டு உங்களுக்கு இது ஒர்க் அவுட் ஆச்சு, உங்கள் பெயின் சயாட்டிகா பெயின் வந்து கொஞ்சமாக குறையுது அப்படின்னா கண்டிப்பாக நீங்கள் கமெண்ட் செக்ஷனில் சொல்லுங்கள். பிடிச்சிருந்தா லைக் பண்ணிக்கோங்க. இந்த மாதிரி பெயின் இருக்க உங்கள் ஃப்ரெண்ட்ஸுக்கு மறக்காமல் ஷேர் பண்ணிடுங்க. பாய்.